அனைவருக்கும் வணக்கம். இந்த மிளகாய் செடி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சூவாலவெட்டி கிராமத்தில் பஸ் ஸ்டாப் பக்கத்தில் இருக்குது. மிளகாய் வந்து கப்பல் மிளகாய்னு சொல்கிறாங்க, சில கேட்டால் ராக்கெட் மிளகாய்னு சொல்கிறாங்க. எல்லா மிளகாயும் பார்த்தீங்கன்னா தரையை நோக்கி கீழ்ப்பக்கமாக இருக்கும். ஆனால் இந்த மிளகாய் பார்த்தீங்கன்னா நம்ம வானத்துக்கு மேல் நோக்கி இருக்குது. சில கப்பல் மிளகான்னு சொல்கிறாங்க, சில பார்த்தா ராக்கெட் மிளகான்னு சொல்கிறாங்க. டீட்டெயிலான பேர் எனக்கு எப்படின்னு தெரியல. தெரிஞ்சால் கமெண்டில் கண் எந்த மிளகான்றதை மறக்காமல் சொல்லுங்கள். பாருங்கள், மிளகா வந்து பச்சை கலராக இல்லைங்க, இது வந்து ஒரு ஒயிட் கலராக மிளகாய் இருக்குது. ஆனால் பழுத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெட்டு கலரில் அருமையாகவும் சூப்பராகவும் இருக்குது. ஓகேங்களா? இது வருஷ கணக்கு கூட அப்படியே உயரமாகவே இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. பாருங்கள், தெரியுதுங்களா? ஒரு ஆள் உயரம் வளரக்கூடிய செடி தான்னு சொல்கிறாங்க. ஆனால் நல்லா ஆள் உயரம் வளர்ந்துருக்கு. நீங்கள் தண்ணி ஊற்ற ஊற்ற வளர்ந்துக்கிட்டே இருக்கும். ஆறு வருஷத்துக்கு மேலே கூட இருக்குன்னு சொல்கிறாங்க. இது எவ்வளோ நல்லா இருக்குன்னு என் வீட்டிலவும் தெரியல. இதோடைய பேர் வந்து காரம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மடங்கு அஞ்சு மடங்கு காரம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மூணு மிளகா போட்டால் சட்னிக்கு போதுன்னு சொல்கிறாங்க. இதே ஒரு சாம்பார் செய்கிற மாதிரி இருந்தால் அஞ்சு மிளகா போட்டால் போதும் சொல்கிறாங்க. ரொம்ப சின்ன சின்ன மிளகாய் இருக்கும், ஆனால் அவ்வளோ ஒரு காரம்னு சொல்கிறாங்க. எல்லா மிளகாயை விட இது அதிகமான காரம் உள்ள மிளகாய்னு சொல்கிறாங்க. ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்க நன்றி. அனைவருக்கும் வணக்கம். ஒரு ஆள் உயரம் வளரக்கூடிய மிளகாய். மிளகாய் வந்து எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? காய் வந்து வெள்ளை கலர்லேயும் இது பழம் வந்து ரெட்டு கலர்லேயும் சூப்பரான கப்பல் மிளகாய்னு சொல்கிறாங்க. பார்க்கவே ரொம்ப அருமையாக சூப்பராக இருக்குங்க. அது ஓவர் காரன்றாங்க, அதான் பயமாக இருக்குது எவ்வளோ காரன்ட்டு. இந்த மிளகாயை பற்றி தெரிஞ்சுருந்தால் நீங்கள் கண்டிப்பாக எப்படிங்கன்னு மறக்காமல் சொல்லுங்கள். ஓகேங்களா? இந்த மிளகாய் விதை கிடைச்சாலும் வீட்டு பக்கமே வீட்டு ஓரமாக போடுங்க. ரொம்ப க்ளீனாக சூப்பராக வளர்ந்துக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? நல்லா ஒரு செடி எவ்வளோ உயரம் வளருது பாருங்களேன், எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக அருமையாக குட்டி மிளகாயாக இருந்தாலும் அதிகமான காரம்னு சொல்கிறாங்க. இந்த கப்பல் மிளகாய் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். ஓகேங்களா? ஓகே காய்ஸ், மறந்துடாம இந்த வீடியோ வந்து ஒரு லைக் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ நன்றி. அனைவருக்கும் வணக்கம். சூப்பர் கலரில் இருக்குது பார்த்தீங்களா? ஒரு அஞ்சு செடி போட்டால் போதுங்க, காய்ச்சிக்கிட்டே இருக்கும். நம்ம வீட்டுக்கு அறுத்து அறுத்துட்டு க்ளீனாக காய வச்சு மிளகாய் அரைச்சிடலாம். ஓகேங்களா? ஒரு கேஜி மிளகாய்க்கு அஞ்சு கேஜி தனியாக போடலான்னு சொல்கிறாங்க. அப்போ அது எவ்வளோ காரம் இருக்கும்னு பாருங்கள். மற்ற மிளகாய்க்கெலாம் பார்த்திங்கன்னா ஒரு கேஜிக்கு ரெண்டு கேஜி தனியாக தான் போடுவாங்க. ஆனால் இந்த மிளகாய்க்கு ஒரு கேஜி மிளகாய்க்கு அஞ்சு கேஜி தனியாக வரைக்கும் போடலாம். அவ்வளோ ஒரு காரம்னு சொல்கிறாங்க.